எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். ஒரு பெரிய செயல் வடிவத்தோடு தான் இந்த இரண்டு நாள் சத்சங்கமும் இரண்டு வடிவமும் ஒரு பெரிய நீண்ட ஒரு தொடர்களாக, நீண்ட செயல்களாக, நீண்ட உரையாடல்களாக, மணிக்கணக்கான உரையாடல்களாக நம்மளால் என்ன முடியுமோ அந்த பியூர் பையா அவங்களோட மக்களோட வந்து உரையாடலை நடத்தியிருக்கிறோம். இந்த உரையாடலுக்குள்ள நம்மளுடைய சத்சங்கத்துக்குள்ள நம்மக்கிட்ட இருக்கிற மன ஆத்மார்த்தமான திருப்தி என்னன்னா, என்கிட்ட இருக்கிற அத்தனை பேரும் அன்றாடும் வாழ்க்கையில் போராடுகிற ஏழைகள். அதுதான் என்னுடைய சக்சஸ்ன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய என்னுடைய ஆத்மார்த்தம் நான் பெருமையாக கருதுறது, ஏழையோட ஏழையாக பயணிக்க வேண்டும், ஏழைக்கு இந்த கலையை கற்றுக் கொடுக்கணும். அன்றாடம் காசு இல்லாத பணம் இல்லாத கூலிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவன் தன்னை யாருன்னு அவன் தெரிஞ்சுக்கணும். கடவுளை ஒரு ஒரு ரூபா கூட செலவு பண்ணி கற்பூரமோ ஒரு பூவோ வாங்காமல் ஒருத்தன் வணங்கப்படணும். இதுதான் என்னுடைய என்னுடைய செயல் வடிவமே. இதுதான். ஒரு பத்து பணக்காரர்கள் உட்கார்ந்துருந்தாங்கன்னா கூட அதில் எனக்கு ஒரு பெரிய செயல் கிடைச்சிருக்காது. எல்லாம் ஏழைகள், எல்லாம் அன்றாடம் போராடுகிறவர்கள், எல்லாம் தியானம்ங்கிறதெல்லாம் தாண்டி உடல் ரீதியாக மன ரீதியாக பல ரீதியாக துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து வந்தவங்களோட நம்ம பயணிக்கிற பொழுது என்பது அவங்களுக்கு எப்படிங்கிறத தாண்டி எனக்கு ஒரு பெரிய நிறைவையும் ஒரு பெரிய செயலையும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் எனக்கு கொடுத்துருக்க வேலையில் நான் ரொம்ப ஆத் ஆத்ம திருப்தியாகவும் என் ஆன்மாவே ஒரு மகிழ்ச்சியாக அடைகிற தருணம் எதுன்னா, ஒரு ஏழை சிரிக்க வேண்டும், ஒரு ஏழை ஏழையாகவே இருக்க வேண்டும், ஆனால் பெரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். ஒரு ஏழையாகவே ஏழையை பணக்காரனாக ஆக்கும் திட்டம் என்னிடம் இல்லை. ஒரு ஏழை பிரபஞ்சத்தால் ஏழையாக படைக்கப்பட்டான். அவன் ஏழையாக இருப்பதை அறிந்து கொண்டான் என்றால் அங்கே ஆனந்தம் கொட்டி கிடக்கிறது, அங்கே பேரானந்தம் கொட்டி கிடக்கிறது. அங்கே அவன் ஒரு உன்னதமான வாழ்க்கையை, உன்னதமான செயலாக்கத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு பெரும் வாய்ப்பையும் பெரும் செயலாக்கத்தையும் பெறுகிறான். அப்படித்தான் ஒவ்வொரு சத்சங்கத்துக்குள்ளேயும் அவர்கள் எப்படிங்கிறத தாண்டி என்னுடைய முழு செயலோடு முழு அர்ப்பணிப்போடு இந்த பணிகளை, இந்த வழிகளை, இந்த வேலைகளை, இந்த செயலாக்கத்தை செய்து கொண்டே இருக்கிறோம்.
இதோடைய நோக்கம் உலகம் முழுக்க இருக்கின்ற தமிழர்கள், இந்தியர்கள் அப்படிங்கிறத தாண்டி, மொழியை தாண்டி ஒரு மனிதனுடைய உயிர் நமக்கு முக்கியம். மொழி ஒரு மனிதனை சக மனிதனோடு சக மனிதனாக இருக்கும்போது, பரிமாறிக்கொள்ளும் போது, அன்பு கொட்டும் போது, காதல் காட்டும் போது, பாசம் காட்டும் போது தேவைப்படும். என் போன்ற ஒரு வழிப்போக்கனுக்கு மொழியும் தேவைப்படாது. அவன் உயிர் துளியை தட்ட வேண்டும், எழுப்ப வேண்டும் எப்படி என்ற அந்த பேர்கலையை எனக்கு இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் அந்த துல்லியமாக அந்த கலையை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதனால் அந்த உயிர் துளி அவன் எழுந்தால் நான் யார் என்று அவனுக்கு அறியும். அவனும் நானும் வார்த்தையால் பேச வேண்டியதில்லை. அவன் உயிரும் என் உயிரும் பேசும். அங்கு நிஜம் பேசும், அங்கு செயல் பேசும், அங்கு வடிவம் பேசும், அங்கு பிரபஞ்சத்தோடைய செயலாக்கமாக இருக்கும். அதுதான் வெளிநாடுகளிலே நிறைய வெள்ளைக்காரர்களுடைய, நிறைய ஃபாரினர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அந்தந்த மொழி சார்ந்தவர்களோட நாட்டுக்காரர்களோட நாம் ஒரு பயணிக்கப் போகிறோம். அந்த பயணத்துக்குள் மொழி விவாதிக்கப்பட போவதல்ல. அங்கு பிரதானமாக ஆங்கில மொழியில் விவாதிப்பும் விதா அங்கு நடக்கப் போவது ஒரு பெரிய சத்சங்கமோ பெரிய செயலோ தாண்டி ஒரு உயிருக்கும் இன்னொரு உயிருக்கும் பரிமாற்றமாக ஒரு பெரும் வேலையாக பெரும் செயலாக எது நடக்கப்பட்டாக வேண்டுமோ அது நடக்கப்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கப்படும். இது அனைத்து பகுதிகளும் அனைத்து செயலாக்கத்துக்குள்ளேயும் இந்த வெட்டவெளி இந்த பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கப்பட்ட ஆக வேண்டும் என்று நான் கருதுகிறேன். என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு தருணம், நான் என் சிறு வயதில் குழந்தையாக பிறந்தபோது எனக்கு தாய் தகப்பன் ஒரு பெயர் சூட்டினார்கள். வளர்ந்தபோது ஊருக்குள்ளே ஒரு சிறு பெயர் சூட்டப்பட்டு கொண்டது. என் தொழில் சார்ந்த ஒரு பேர் இரண்டு பேர் சூட்டப்பட்டது. ஞானத்துக்குரிய வரும்போது நாமே ஒரு பேரை சூட்டி கொண்டோம். அதற்கப்புறம் அப்படி போய் கொண்டிருக்கும் போது ஒரு காலகட்டத்தில் என்னுடைய அனுபவம் என்னுடைய தியானமும் பேரே துறக்க வேண்டும், பேரே இல்லாமல் போக வேண்டும், பேர் இல்லாமல் போய்விடு அப்படி என்ற ஒரு பெரும் செயலாக்கத்தை எனக்கு கல்கத்தாவில் உணர்த்தப்பட்டதனால் நான் ஒரு பேர் இல்லாதவன் என்று நான் வந்து அறிவித்தேன். எனக்கு பேரே ஒன்றும் இல்லை, பேர் இல்லாத ஒரு செயலே என் வாழ்க்கை. எனக்கு எந்த பேரும் இல்லை, பிறந்து விட்டேன், வளர்ந்து விட்டேன், எனக்கு பேர் வைப்பதற்கு ஆள் இல்லை, எனக்கு எந்த பேரும் கிடையாது. நான் பேர் இல்லாத ஒரு பரவெளியில் வெட்ட வெளியில் இருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற கோடான கோடி அணுக்கள் இருக்கிற மாதிரி ஒரு சூழ தேகத்தோடு ஒரு பேர் இல்லாதவன் ஒருவன் நின்று கொண்டிருக்கிறான் என்பதை பொருளாக செய்து கொண்டிருக்கிறோம். இது இதை எப்படி அணுக வேண்டும் என்றால், ஒரு நுட்பமான பாரம்பரியமான இருக்கின்ற இந்த தியானக்கலையை நன்கு அறிந்தவன் இதோடைய நுட்பத்தை அறிவான். தியானத்தை அறிந்தவனுக்குத்தான் ஒவ்வொரு செயல் வடிவத்தையும் அறிய முடியும். ஒரு யோகி என்பதோ, ஒரு பெரிய சித்தர்கள் என்பதோ, ஒரு அனுபவம் என்பதோ, தியானத்தை நன்கு அறிந்தவனால் மட்டுமே அங்கு நடக்கப் போகும் பெரிய மாற்றத்தையும் ஒரு விளையாட்டையும் ஒரு செயலையும் உணர முடியும். அது இல்லாத பட்சத்தில் ஒருத்தனால் உணர முடியாது. இது வேடிக்கை அல்ல. ஒரு மனிதன் உயர்ந்து போவான். சக மனிதன் தோழனாக, நண்பனாக, சகோதரனாக, குருவாக, தாயாக, தந்தையாக, எல்லா உறவுகளாகவும் ஒரு வெல்வீசராக கூட இருந்து எத்தனையோ பேர் வழக்கறிஞராக, டாக்டராக, இன்ஜினியராக, எத்தனையோ பெரிய பெரிய செயலாக்கத்துக்கு ஒரு மனிதனை தாய் தந்தை போனதுக்கு அப்புறம் கூட சூரிட்டியாக இருந்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி வழி நடத்தினவன்லாம் இருக்கிறான். ஆனால் இந்த தியானம் மனிதனையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மனிதனே இல்லாத, உடலே இல்லாத இந்த பேராற்றல் ஒரு தனி மனிதனை வழி நடத்தும். ஒரு மனிதனை மனிதன் வழி நடத்த மாட்டான், இந்த பிரபஞ்சம் வழி நடத்தும். இங்கு இருக்கின்ற உலகம் முழுக்க இருக்கின்ற அனைத்து மனிதனையும் தன்னையே தான் வழி நடத்துகிறான். இல்லை என்றால் நான் சொல்லப்பட்ட அனைத்து உறவுகளும் வழி நடத்துகிறது. நான் தியானத்தில் கற்றுக்கொண்டதும் தியானத்தில் எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டதும், ஒரு மனிதன் ஒரு மனிதனை வழி நடத்துகிறான், இல்லை அவனே வழி நடத்தி கொள்கிறான். ஆனால் தியானம் என்பது ஒருவனுக்கு சித்தியானால், ஒருவனுக்கு அந்த கலை வாய்க்கப்பட்டால், அங்கு ஒன்றும் இல்லாத வாகிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மேகத்தென்றல் போல், மேகத்துண்டு போல், அந்த வெள்ளை நிறமாக மேகமாக நீங்கள் வானத்தில் பார்க்கின்ற அதுபோல இருக்கின்ற அந்த பேராற்றலாக காற்றாக ஒரு செயல் ஒருவனுக்கு வாசி இந்த கலை வசப்பட்டால் பிரபஞ்சம் வழி நடத்தும். அந்த பிரபஞ்சத்துடைய செயலாக்கம் நடக்கும். அங்கு மனிதன் வழி நடத்தப்படுவதில்லை. நான் வேலை செய்வதில்லை, என்னை யாரும் வேலை செய்ய வைக்க முடியாது. எந்த அரசாங்கமோ, எந்த உயர்ந்த ராஜாவோ, எந்த பெரிய செயலாக்கத்தில் உரியவரும் என்னை ஏற்க முடியாது, என்னை வேலை வாங்க முடியாது. என்னை குமியவோ நிமுறவோ உட்காரவோ சோர்வு செய்யவோ என் தலையில் இருக்கின்ற ஒரு முடியை கூட அசைத்து பார்க்க இந்த உலகத்தில் எந்த மனிதனாலும் முடியாது. என்னை எல்லா ரூபத்திலையும் வழி நடத்துபவனும் வழிகாட்டுபவனும் பிரபஞ்சம். அவனுக்கு உருவம் இல்லை, அவனுக்கு ஊர் இல்லை, விலாசம் இல்லை, செயல் இல்லை, வடிவம் இல்லை. எங்கும் இருப்பவன், எதிலும் இருப்பவன், எல்லாத்திலும் இருப்பவன், எல்லாத்தையும் கண்டவன், பேர் செயலுக்குரியவன். அவனே யாமை என்னை வழி நடத்துபவனாக இருக்கிறான். நான் அங்கு வழி நட வழி நடத்துபவனாகவும் வழி காட்டுபவனாகவும் நான் இல்லை.
அப்பொழுது அசர்ந்து போனேன், ஆழ்ந்து போனேன். எல்லாம் அல்ல பேரானந்தத்தில் போகும்போது ஒரு கட்டத்தில் நாமே பிரபஞ்ச செயலாக மாறி போனோம். அதுதான் அந்த வேற்கை தான், அந்த செயல்தான், அந்த வடிவம்தான். மனைவிக்காக ஒரு மணி நேரம், குழந்தைக்காக ஒரு மணி நேரம், தாய்க்காக ஒரு மணி நேரம், தொழிலுக்காக ஒரு மணி நேரம், இந்த வேலை செய்த கலப்பு தீர்வதற்காக தமிழிலேயோ ஆங்கிலத்திலேயோ பாடலையோ செயலையோ வடிவத்தையோ ஏதோ ஒன்று கேட்டு நவர்த்தி கொண்டு ஒவ்வொரு நாளையும் போய்க் கொண்டிருக்கின்ற மனித சமூகத்துக்குள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த மனித குலம் மேம்படுவதற்காக ஒரு பேராற்றல் துடித்து கொண்டே இருக்கிறது. இதயம் துடிப்புகள் நின்றுவிட்டால் ஒரு மனிதன் மரணம் அடைகிறான் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல இந்த இதய துடிப்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் யாரோ ஒருவிடம் ஏதோ ஒரு செயலில் ஒரு தூண்டிலை போட்டு மீன் பிடிப்பது போல் யாருக்காவது ஒன்று ஏதாவது ஒன்று செய்துவிட வேண்டும் வேண்டும் என்பதற்காக ஒரு ஏக்கமாக ஒரு செயலாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அவனுக்கும் எமக்கும் இருக்கின்ற உறவு என்ன என்று கேட்டால், என்னை மனிதன் வழி நடத்தவில்லை அப்பா, உன்னை மனிதன் வழி நடத்துகிறான். மனிதனை விட்டு நீ வந்து, நீயும் மனிதன், உன்னை வழி நடத்துகிறவனும் மனிதன். இதிலிருந்து விடுபடுவதுகின்ற அந்த கலையை, அந்த பேர் செயலை என்னிடம் ஒருவன் கொடுத்துவிட்டு போய்விட்டான். அந்த கலையை உன்னிடம் எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக காலை நேரம் மாலை இரவெல்லாம் பார்க்காமல், சோர்வுகள் பார்க்காமல் உன்னை நோக்கியே வருகிறேன். ஆனால் நீ என்னிடம் கேட்பது வீடு, பணம், சொத்து, சுகம், நோய் தீர்ப்பு, பல்வேறுபட்ட கோரிக்கைகளை அடுக்கி ஒரு மாலையாக என்னிடம் கோர்த்து கொண்டு வருகிறார். நான் உன்னிடம் பார்க்க வேண்டியது என்ன என்று கேட்டால், நீ என் போன்ற ஏதாவது மாறுவதற்கு வாய்ப்பை உருவாக்கு அப்படின்னா ஒவ்வொரு சத்சங்கத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு செயல் வடிவத்துக்குள்ளே இருக்கிறார். ஒரு மனிதன் ஒரு பேர் வைக்கிறான், ஒரு செயல் வடிவம் வைக்கிறான், ஒரு யோக கலையை அங்கிருந்து அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் எடுத்து வருகிற மக்களுக்கு கொடுத்து அமாவாசை, பௌர்ணமி, பல்வேறுபட்ட நாட்களில் பல்வேறுபட்ட ஊர்களில் மக்களை சந்திப்பதற்கு திட்டம் தீட்டுகிறான். ஒருபொழுதும் யாம் திட்டம் தீட்டுவதில்லை. ஒருபொழுதும் இன்னாரை இப்படி சந்திக்கிறேன் என்ற எந்த வகுப்பும் கிடையாது. என் வகுப்புக்குள் வயது கிடையாது, என் வகுப்புக்குள் ஜாதி கிடையாது, என் வை வகுப்புக்குள் பேதம் கிடையாது, என் வகுப்புக்குள் எந்த சட்டத்திட்டமும் கிடையாது. வெட்டவெளி போல் யார் வேணாலும் எப்படி வேணாலும் கலந்து கிடக்கலாம். அங்கு ஒருதான் செயல். என்றாவது ஒரு நாள் மனிதன் வழி நடத்துவதையும் மனிதனாக இருக்கிற நீ வழி நடத்துவதையும் விடுபட்டால் எம்மை அருமை உனக்கு தெரியும். விடுபட்டவன் அந்த விடுபட்டவன் என்ற முறையில் ஒவ்வொரு செயலாக்கத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பேர் இல்லாத ஒருவனுக்கு ஒரு அனுபவம் அடுத்த அனுபவமாக கிட்டியது. பேரே இல்லாமல் ஒருவன் போனான், அங்கு அனாதையாக நின்னான். என்ன அழைப்பது, எப்படி அழைப்பது? பேர் இல்லாதவன் என்றே அழைத்து விடுறதா அவனை? அவனுக்கு யார் பேர் வைப்பார்? அவனுக்கு என்ன செய்வார்? பிறந்த குழந்தைக்கு தாய் பேர் வைக்கிறார், தந்தை பேர் வைக்கிறான், உறவுகள் பேர் வைக்கிறார், சகோதரன் பேர் வைக்கிறான், சகோதரி பேர் வைக்கிறான், ஜோசியக்காரன் பேர் வைக்கிறான், நியூமராலஜி பார்க்குறவன் பேர் வைக்கிறான். ஒரு தலைவன் எவன்னே தெரியாதவன் பிள்ளையை கொண்டாந்து கையில் கொடுத்தானா அவன் பேர் வைக்கிறான். ஆனால் ஒரு செயல், ஒரு யோகிக்கு எந்த மனிதனும் பேர் வைப்பதில்லை, பிரபஞ்சமே பேர் வைக்கிறது. இங்கு யோகியாக இருக்கிற அத்தனை பேரும் சித்தர்களாக, தேவர்களாக, முனிவர்களாக, ரிஷிகளாக சொல்லப்பட்டுகின்ற பல ஆயிரம் பல லட்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து முதல் அனுபவம் பெற்று வந்தவனிடம் இருந்து அவனுக்கு அவனும் பேர் வைத்து கொண்டதில்லை, எந்த மனிதனும் பேர் சூட்டியதில்லை, பிரபஞ்சமே பேர் சூட்டுகிறது. அதுதான் இதுக்குள் பெருமை. பிரபஞ்சம் பேர் சூட்டுகிறது என்றால் பிரபஞ்சத்துக்கும் ஒரு நிலை அனுபவத்தை பெறுகிறவனுக்கும் ஏதாவது என்ன பந்தம், என்ன செயல், என்ன வடிவம் அப்படின்னா, அந்த பிரபஞ்சம் என் போன்று நீ மாறியிருக்கிறாய், அது என்ன வடிவத்தில் மாறியிருக்கிறாய், என்ன அனுபவத்தை பெற்றிருக்கிறாய் என்பதை வைத்து, அனுபவத்தை ஒருத்தன் பெற்றதை வைத்தே இந்த பிரபஞ்சம் அவனுக்கு பேரை கொடுக்கிறது. இந்த காலம், இந்த உலகம், இந்த மக்கள் எதை தெரிந்துக்க வேண்டும் என்றால், ஒருவனுக்கு பேராக எது இருக்க வேண்டும் என்றால் அவன் என்ன செய்தான், அவன் என்ன செய்ய போகிறான், அதுதான் அவனுக்கு பேராக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு பேர், என் தாத்தன் பேர், என் அப்பன் பேர், என் சித்தப்பன் பேர், என் பாட்டனார் பேர், என் குலதெய்வம் பேர், இவன் பேர், அவன் பேர், ஆறுல பேர் வர வேண்டும், ஏழுல பேர் வர வேண்டும், பியில பேர் வரணும், ஏல பேர் வரணும், எம்முல பேர் வரணுங்கிறது ஒரு மனிதன் அடித்து கொண்டிருக்கிறான். குழந்தை பிறந்தோடனே கச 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 கசன்னு சத்தம் என்ன என்று கேட்டால் அந்த எழுத்தை வைத்து கொண்டு கத்தி கொண்டிருக்கிறான். எங்கள் தாத்தாவுடைய பேரையும் ஒன்று சேர்த்துட்றேன், எங்கள் அம்மா அப்பாவுடைய பேரை சேர்த்துக்கிறேன், புருஷன் பொண்டாட்டியாக இருக்கிறான், உங்கள் பேரையும் என் பேரையும் உள்ள இணைத்து ஒரு பேரை வைத்து விடுங்கள். இந்த உலகம் பேசுவது போல் நம் பேரை வைத்து விடுங்கள். முன்னால் காதலி பேரை வைக்க துடிக்கிறான், காதலன் பேரை வைக்க துடிக்கிறான், எவனோ ஒருவன் விளையாட்டு வீரர்கள் பேரை வைக்க துடிக்கிறான், எங்கேயோ ஒரு போராட்டக்காரனுடைய பேரை வைக்க துடிக்கிறான். அந்த நாள்களில் பிறந்து விட்டதனால் அந்த நாட்களுடைய பெயரை வைக்க தொடங்குகிறான். இப்படி நடக்கப்படுகிறது. ஆனால் ஒரு அனுபவத்தையே ஒரு பெயராக கொடுக்கக்கூடிய ஒரு செயல் வடிவம்தான் ஒவ்வொரு யோகிகளுக்கும் நடக்கிறது பிரபஞ்சம். எமக்கும் அது நடந்தது, ஒரு வடிவம் நடந்தது. இந்த நாள், இந்த பௌர்ணமி பொழுதில் உனக்கு ஒரு பெயர் சூட்டுகிறோம். நாம் சூட்டுகிறோம் இந்த பெயர் உலகம் முழுக்க உன் காலம் முழுக்க நிலைச்சு நிற்கட்டும். உனக்கு பேர் வைக்கிறோம். பேரில்லாத இருந்தவனுக்கு, மனிதனாக இருந்தவனை பிரபஞ்சம் கையில் பிடித்தோம், வழி நடத்தினோம், பயிற்சிகளை செய்தோம், எல்லாம் செய்தோம். உன்னை வேற வடிவத்தில் மாற்றினோம். உன்னிடம் இருக்கப்பட்ட அனைத்தையும் நாங்கள் புடுங்கி கொண்டோம். நாங்கள் கொடுப்பது எல்லாம் எங்கள் பொருள். உன் தாய் கொடுத்தது, தந்தை கொடுத்தது, உறவு கொடுத்தது, சித்தப்பன் கொடுத்தது, பெரியப்பன் கொடுத்தது, உறவினர்கள் கொடுத்தது, இந்த உலகத்தில் இருக்கின்ற சக மனிதன்கள் கொடுத்தது அத்தனையும் புடுங்கிட்டோம் உன்கிட்ட இருந்து. இப்போ உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் இந்த அணுக்கள்லேருந்து, பேராற்றல்லேருந்து, சித்தர்கள், தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் என்று சொல்லப்படுகின்ற உருவம் இல்லாத அந்த பேராற்றலாக காற்றாக வசிக்கக்கூடிய நிரந்தரமாக மரணம் இல்லாத பெருவாழ்வு கொண்ட அந்த உயர்ந்த ஆற்றல்களுடைய வடிவத்தையே உன்னிடம் கொடுக்குறோம். எல்லாத்தையும் பிடுங்கிட்டு எங்ககிட்ட இருக்கிறத உன்கிட்ட கொடுத்துருக்கோம். அதனால தான் அனுபவம், அந்த செயல், அந்த வடிவம், காம்ப்ரமைஸு, கருணை, அன்பு, இரக்கம், செயலில் இயேசுநாதரும் உருவாகலை, நவீன நபிகள் நாயகமும் உருவாகலை, விவேகானந்தர் உருவாகலை. உருவானது தியாகம். உண்மையான தியாகத்தில் உருவானவர்கள். சூரியனுடைய வெளிச்சம் எவ்வளோ பெரிய தீவிரமோ, எவ்வளோ பெரிய அதோடைய அதோடைய தாக்கம் எவ்வளோ பெரிய உண்மையோ, அதே போல் ஒரு யோகியோடைய கடுமையான உழைப்பு என்பது தீவிரம். அது எண்ணில் அடங்காத எத்தனை எழுத்துக்களை கொண்டு வந்தாலும் மை தீர்ந்துவிடும், செயல் தீர்ந்துவிடும், வடிவம் தீர்ந்துவிடும், எல்லாம் போய்விடும். எழுதவே முடியாத ஒரு பேர் செயல். ஒரு யோ மனிதனாக இருக்கிறவன் ஒரு யோகியாக ஃபார்முலா மாறுறது அது ரொம்ப கடினம். அது வார்த்தையால் சொன்னால் முடியவே முடியாது. அது வேற வடிவம், வேற செயல். அப்படி இருக்கப்படுகிற ஒருத்தனுக்கு இந்த பெயர், இந்த வடிவத்தை அவர்கள் கொடுக்கிறார்கள். அந்த செயல், அந்த வடிவத்துக்கு காரணம் எமக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த பெயரை மக்கள் உன்னை உச்சரிப்பார்கள், நீ மக்களிடம் சொல். இது உன்னுடைய அனுபவம், நீ பெற்ற அனுபவம். பதஞ்சலியுடைய யோக கலைகளை, யோக சூத்திரத்தை நீ இந்த உலகத்துக்கு கற்பிப்பாய், போதிப்பாய், கொடுப்பாய். அதோட வடிவத்துக்குள்ளிருந்து அந்த கலையை நீ பெற்றதனால், இந்த ஒரு செயலாக்கத்தை அடைந்ததனால் உனக்கு இந்த பெயரை சூட்டுகிறோம். என்ன மாதிரி கலை என்றால், மனிதனாக இருக்கப்பட்டிருக்க இந்த சூழ தேகத்தை வைத்து கொண்டு காற்றாக பிரபஞ்ச செயலாக வடிவமாக இருக்கக்கூடிய நாம் இந்த மண்டை தலையையே, இந்த தலை விஷயத்தையே மண்டை ஓடாக மாற்றி, தலையையே மண்டை ஓடாக மாற்றி, மண்டை ஓட்டாக மாற்றி பல பேர்கிட்ட தட்டு எடுத்துக்கொண்டு, சட்டி எடுத்துக்கொண்டு, கொட்டாங்குச்சி எடுத்துக்கொண்டு, சோத்தையும் காசையும் பொன்னையும் பொருளையும் உடையையும் எல்லாத்தையும் பிச்சை எடுத்துக்கொண்டு அலைகின்றான் ஒரு மனிதன். ஒரு யோகியாகப்பட்டவன், இந்த உலகத்திலே உயர்ந்த யோகி என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான் என்று சொல்லக்கூடியவன் சோத்துக்காகவும் பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் எங்கேயும் பிச்சை ஏந்தினதில்லை. அவன் பிச்சை ஏந்தினது இந்த தியானத்திலே, இந்த கலையிலே உன்னதமான ஒரு செயலாக்கத்தில் அவன் பிச்சையாக சொன்ன உண்மையான தாற்பயம் எது என்று கேட்டால், ஒருவன் தியானத்தில் தன்னுடைய மண்டையை அதை ஓடாக மாற்றி தன்னுடைய ஆன்மாவையே பிச்சையாக பெற வேண்டும். அதுதான் உண்மையான பிச்சை. அந்த பிச்சையை நாம் பெற்றோம். மண்டையை ஓடாக மாற்றி தன்னுடைய ஆன்மாவை தன் உயிரை தானே பிச்சையாக பெற்றோம். அதனால் எமக்கு பேர் அவர்கள் வைத்தார்கள் மண்டை ஓட்டுக்காரன். உன்னை மண்டை ஓட்டுக்காரன் என்றே அழைப்பார்கள். அது இன்று முதல் நிலைத்து நிற்கும். நீ மண்டை ஓட்டுக்காரனுடைய முழு இதோடைய அர்த்தம் என்ன என்று கேட்டால், ஒருவன் மண்டையை ஓடாக மாற்றி அந்த பெடரியில் இருக்கின்ற அந்த ஆன்மாவையே தான் உயிரே தானே பிச்சையாக பெற்றவன் என்று பொருள். முழுமையான விளக்கம், ஒரு சக மனிதனிடம் பிச்சை எடுக்காமல் தன்னிடமே தானே பிச்சை எடுத்து இந்த பிரபஞ்ச பேராற்றலோடு, அந்த ஒளியோடு, அந்த வாசியோடு, காற்றோடு ஒருவன் வசைப்படுத்தியது ஒரு பேர் அனுபவத்தை பெற்றவன் என்று பொருள். இதுதான் இந்த செயல் வடிவத்தை, இந்த வடிவத்தை நமக்கு அளித்திருக்கிறார்கள். இந்த வடிவம்தான் ஒரு செயலாக இருக்கிறது. நாம் ஒரு பெயருக்கு முன்னால் அடமொழியாக அதை சேர்ப்பதோ இதை சேர்ப்பதோ தாண்டி நமக்கு அதுவாக ஒரு செயல், ஒரு அனுபவத்தை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஒரு செயல் வடிவத்துக்கு அதற்கு ஒரு பெயர் வைக்கிறார்கள். அனுபவம் என்பது சிவன் என்பது அனுபவம், பார்வதி என்பது அனுபவம், கணபதி என்பது அனுபவம், முருகன் என்பது அனுபவம். அதுதான் பேராக கொடுக்கப்பட்டது. அது மருகி கடவுளாக பக்தியாக போய்விட்டது. அதற்கெல்லாம் அந்த அனுபவத்தில் பெயர் வைத்தான். இது மாதிரி ஒரு பேராற்றலாக இருக்கிறதுக்கு அந்த பேராற்றலுடைய அந்த வடிவத்தை பார்த்து இதுக்கு ஒரு பெயர் வைத்தான். பிரபஞ்சம் கொடுத்தது இந்த பெயரை, இந்த செயலை, இந்த வடிவத்தை. அதுபோல தான் எல்லா யோகிக்கும் மனிதனாக யோகி ஆகுற மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவன், யோகி ஆகுற மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்கிறவன், ராகு திசையில் கேது திசையில் யோகி ஆனவன், இவன்லாம் ஸ்ரீ ஸ்ரீ பாஸ்டி அந்த ஸ்ரீ இந்த ஸ்ரீ எல்லா ஸ்ரீயும் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு அனுபவத்தில் பிரபஞ்சத்திலிருந்து பேர் சூட்டப்பட வேண்டும். இந்த பேர் சூட்டுவதற்கு முக்கிய காரணமே பதஞ்சலியோட பதஞ்சலி என்பது கூட ஒரு பெயர் இல்லை, அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலுக்கு பதஞ்சலின்னு ஒரு பேர் வைத்தான். அந்த பேராற்றலுக்கு கருநாகமாக கொண்ட பேர் சக்திக்கு, அந்த நீல வண்ணமாக இருக்கிற பேர் ஒளிக்கு ஒளி அப்படின்னு அழைச்சிக்கிட்டு இருக்க முடியாது, நீல வண்ணன்னு அழைக்க முடியாதுன்னு பதஞ்சலி அப்படின்னு அதுக்கு ஒரு பேரை கொடுத்தான். அது இன்னைக்கு மனிதன் என்ன பண்ணிட்டான்னா, பதஞ்சலின்னு ஒரு சிலையை வச்சு ஊர் முழுக்க எல்லா இடங்கள்லையும் அதை ஒரு சித்தர்னு கன்வெர்ட் பண்ணி அவன் ஒரு மனுஷன் மாதிரியே அவனை வந்து உலகம் முழுக்க வகிச்சு வச்சுட்டாங்க. அது இல்லை, பதஞ்சலி என்பது ஒரு பேர் ஆற்றல், பேர் செயல், பேர் வடிவம். அதற்கு ஒரு பேர் வைத்தாங்க. அந்த பதஞ்சலியோட ஆற்றல் ஒரு மனிதனுக்கு பல்வேறுபட்ட கலைகளை, பல்வேறுபட்ட நுட்பங்களை இந்த யோக சூத்திரங்களில், யோக யோக சாத்திரங்களில், இந்த நுட்பமான பாரம்பரியமான தியான கலையில பல்வேறுபட்ட பிரிவாக தியானத்தை நாடி, நரம்புகள், சுவாசம், உடல், உயிர் எல்லா செயலையும் அங்கக்காக அந்த பிரித்து ஒரு செயலை உருவாக்கி ஒரு செயலாக எதையும் செய்யக்கூடிய வல்லமையாக ஒரு செயல், ஒரு வடிவம், ஒரு ஒரு பொருள் செய்யும் அப்படின்னா அந்த பொருளுக்கு பேர் பதஞ்சலி. பதஞ்சலியால் எல்லா செயலாக்கத்தையும் உருவாக்கிய ஒரு செயல் வடிவத்தை பெற்ற முடியும். அப்போ அந்த உயர்ந்த ஆற்றல் ஒரு மனிதனுக்கு தியான வழியாக சித்தியாவது கிடைப்பது என்பது நாம் கையில் கிடையாது. அது இறை சித்தம், அது பிரபஞ்ச சித்தம். திட்டம் கிடையாது, நோக்கம் கிடையாது, இலக்கு கிடையாது, பிளான் கிடையாது. பல நாள் பல செயலாக்கத்தை மலைகளும் குகைகளும் தேடினால் கிடைத்தால் இது கிடைக்குமான்னு தெரியாது. நமக்கு திட்டம் கிடையாது, நமக்கு என்னன்னே தெரியாது. அடிப்படையாக ஒரு ஒரு முட்டாள் இட்லியை ஒரு சட்டியில் வைத்து துணியை போட்டு ஒரு பாத்திரத்தில் அவிச்சு அதை சாப்பிடுவாங்கல்ல, அதை எப்படி அவிக்கணும்னு கூட தெரியாமல் மாவை கூட அள்ளி நக்கக்கூடிய நாம் ஒரு முட்டாள். இந்த முட்டாளை வேறு வடிவத்துக்குள் மாற்றப்பட்டது இறைவன், அந்த பிரபஞ்சம் என்ற செயல்தான். அதனால்தான் மண்டை ஓட்டுக்காரன் என்ற ஒரு மனிதனுடைய அனுபவத்தையே பேராக கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய தொடர்பு எல்லோருக்குள்ளேயும் மீண்டும் சொல்கிறோம், இது அனுபவம், இது ஒரு செயல் வடிவம், இது பிரபஞ்சத்தால் இந்த பௌர்ணமி பொழுதில் நிகழ்த்தப்படுகிறது. எம்மால் ஒன்றுமில்லை, என் வடிவத்துக்குள்ளிருந்து எம்மால் ஆவது எதுவும் இல்லை, எல்லாம் அந்த பேராற்றலுக்குள்ளிருந்தே நிகழ்த்தப்படுகிறது. எல்லா செயலும் நல்ல செயலாக இருக்கட்டும். Anma Arungkona Chakkaram என்பதும் அனுபவத்திலிருந்து கிடைக்கப்பட்டதுதான். நான் கொடுக்கின்ற அனைத்து கலைகள்லையோ பேசுகின்ற வார்த்தையோ என் அனுபவம்தான், என்னுடைய செயல்தான், என்னுடைய வடிவம்தான். அந்த அனுபவத்திலிருந்து தான் என்னை சந்திக்க வருகின்ற ஒவ்வொருத்தர்களிடையும் ஒரு சிறு துவாரத்துக்குள் ஒரு ஊசியை, அந்த நூலை கோற்று பல்வேறுபட்ட கிளிசல்களை தைத்து கொண்டே இருக்கிறேன். நூல் என்பது நீங்கள் பார்க்கிற அந்த நூல் அல்ல. நான் நூல் என்பது நரம்புகளை சொல்கிறேன். அந்த துவாரம் என்பது வாசலை சொல்கிறேன். ஊசி என்பது உயிர் துளிகளை சொல்கிறேன். இதை வைத்து கொண்டுதான் பல்வேறுபட்ட அங்கு இருக்கின்ற உடல்கள் இருக்கின்ற செயலாக்கத்தை சில இடத்தில் தையல் போட்டு சில கருங்குழிகளை மூடுகிறேன், சில வாசல்களை திறக்கிறேன். இதுதான் செயல். இதைதான் என் அப்பன் மிக நுட்பமாக சொன்னான், காதருந்த ஊசி பயனற்றது என்று. காதருந்த ஊசி என்பது ஆன்மா, உயிர். அதுவே போய்விட்டால் நீ பயனற்றவன் என்பதுதான் பட்டினத்து அடிகளுக்கு ஒரு பாடம் படித்து கொடுத்தான் இந்த பரம்பொருள். இந்த ஆதி சிவன் என்று சொல்லக்கூடிய பேராற்றல். மீண்டும் ஒரு உருவத்தை கற்பித்து கடவுளாக ஒருவனை அடக்கி விடாதீர்கள். வெட்ட வெளியில் இருப்பவன், பேர் வெளியில் இருப்பவன், பெரும் வெளியில் இருப்பவனை எப்பொழுதும் சுருக்கி விடாதீர்கள். ஒரு மதத்துக்கோ ஒரு மனிதனுக்கோ சொந்தக்காரன் அல்ல, எல்லா உயிர்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் சொந்தக்காரன். தன் தன்னை கடந்து ஒரு பேர் இயக்கமாக பேர் செயலாக இயங்குபவன் தான் காதருந்த ஊசியும் ஒரு செயல், ஒரு வடிவம் ஒன்றும் இல்லை என்று சொன்னவன் அவன்தான் எல்லா செயலுக்கும் சொந்தக்காரன், ஒரு வடிவத்துக்குரியவன். அந்த செயலே, அந்த வடிவமே ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் கிடைக்கட்டும். ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் இருப்பவன் என்பவன் விலை மதிக்க முடியாத ஒரு பெரும் செயலுக்குரியவனாக இருப்பான். ஏன் என்று கேட்டால், இதை ஒரு யோகியாக, ஒரு யோகி, ஒரு குரு, ஒரு பெரிய செயல், பெரிய வடிவம் இதை வழிநடத்தவில்லை. உருவந்தான் இருந்தாலும் அவன் வெட்ட வெளிக்காக இந்த பிரபஞ்சத்திலிருந்து இருக்கின்ற பேராற்றலுக்குரியவனே இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தை வழிநடத்தது. இந்த இந்த பிரபஞ்சத்துக்குரிய அந்த செயலே இந்த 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 செயலாக்கத்தை, இந்த வடிவத்தை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு இது போன்ற கிடைக்க வேண்டும், இது போன்ற உரைகளை, இது போன்ற செயலாக்கத்தை கொடுத்துவிட வேண்டும் என்பது அதோடைய செயல். ஒரு சராசரி மனிதனாக நீங்கள் என்ன முயன்றாலும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற பேரு ரகசியத்தை நீங்கள் சுவாசத்தால் இழுத்து விடவும் முடியாது. காந்தம் போல் சக்தியை கொண்டு அதை கொண்டு ஒரு ஒரு செயல், ஒரு கேப்சர் பண்ணிடவும் முடியாது. கேப்சர் அப்படிங்கிற வார்த்தை அதை அப்படியே எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது இல்லை, பரிமாறிக்கொள்றது. பரிமாறினா எதை வேணாலும் பரிமாறிடலாம். பிரபஞ்சமாக மாறினால் அங்கு அனுபவம் இருந்தால்தான் அங்கே இருக்கின்ற உயர் ஆற்றலை நீங்கள் கேப்சர் பண்ண முடியும். அங்கே இருக்கிற உயர்ந்த செயலாக்கத்தை தெரிந்து அதை பேச முடியும். இல்லைன்னா அங்கே நிகழாது, அங்கே எதுவும் செயல் பண்ண முடியாது.
அதுதான் அதுக்குள்ளே இருக்கின்ற செயல். அப்போ இதுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு ஒரு பெரும் செயலாக இது இயக்கம். தயவுசெய்து இது இயக்கம், ஒரு சங்கம், ஆயிரம் ஆயிரம் கட்சிகள், கொடிகள், இயக்கங்கள், செயல்கள் இருக்கிறது. ஆனால் இயக்கம் என்பது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நிற்பாமல் ஒரு சுழற்சியாக இயங்கிக் கொண்டிருப்பது தான் அது செயல். இந்த வடிவத்தை தோற்றி வைத்தவன் அவன். ஒரு நாள் இதை கலைத்துவிட்டு இன்னொருவன் வந்து அவன் வேற வடிவத்தில் செய்வான். எப்பொழுது வண்டி போய்கொண்டே இருக்கும், இந்த காற்று வீசிக்கொண்டே இருக்கும். அப்புறம் இன்னொரு வேற வடிவத்தில் வேற செயலாக்கத்தில் இன்னொருவனை வைத்து ஒரு வேலை செய்வான். இதுதான் இந்த பிரபஞ்சத்துடைய பேர் வேலை. இந்த இயக்கம், இந்த வண்டி போய்கொண்டிருக்கும் வரை எவன் வேணாலும் ஏறலாம், எவன் வேணாலும் இறங்கலாம். ஆனால் ஒரு செயல்தான், அவன் மாறுவதற்கான வாய்ப்பை அவனே உருவாக்கி கொள்ள வேண்டும். அதுவே காலத்தில் ஒரு நல்ல செயலாக ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அமையும். நல்ல செயலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.